சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்கள்லேருந்து விடுதலை கொடுக்கும். நிறைய பிரச்சனை, நிறைய கவலைகள், நிறைய துன்பங்கள். எப்பப்பப்பப்பா அடடா சாமி என்னவானே தெரியல. உங்களுடைய பிரச்சனையை விட மற்றொரு பிரச்சனைக்கு போய் தலையிட்ட போகிறதா நீங்கள் படுற பாடு பெரும்பாடு. சிம்ம ராசிக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமான தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம் புரட்டாசி மாதம் தான். நீங்கள் அப்படியே அப்படியே பக்காவாக பிளான் போட்டு அடிக்கலாம். இத்தனை நாளாக உங்களெல்லாம் பிளான் போட்டு அடித்தாங்கல்ல, எப்படிலாம் புரட்டி புரட்டி வச்சு செஞ்சாங்க, அப்படியே நம்பிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை பாடாக படுத்துனாங்களா இல்லையா? ஒரு வார்த்தை பேசக்கூட நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட போராட்டங்கள், இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறேன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தங்கள் இருந்துச்சுல்ல. வேலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. வேலையை விட்டு போயிடுவோமா அப்படின்னு நினைக்கக்கூட உங்கள் மனசை ஒரு செயல்படுத்துகிற அளவுக்கு உங்கள் மனசை நீங்களே சிந்திக்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பீரமான தைரியமான நபர், உங்களவே என்ன பண்ணுறாங்க, இசாமி இவங்க தொல்லையிலேருந்து இவங்க டிப்ரெஷன்லேருந்து வெளியே போகணும், வேலையை விட்டே விட்டுருவோம் அப்படின்னு யோசிக்க வச்சுட்டாங்கல்ல. அப்போ இத்தனை நாள் பழகின அத்தனை உறவுகளும் போலிதான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற சிம்மராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அடித்து உறுதியாக சொல்கிறேன், அடித்து நீங்களுமா அப்படிங்கக்கூடாது, கிரகங்களை சொல்லி சொல்கிறேன், ஓகேவா? நீங்கள் உறுதியாக சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு காத்திருக்கு. இந்த மாதம் உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் குடும்ப வாழ்க்கையில் நிறைய போராட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-3.5 மாதமாக நிறைய லாக் ஆகிருக்கீங்க. நீங்கள் செய்யாத விஷயங்களை செஞ்ச மாதிரியும், எந்த ஒரு உதவியுமே செய்யாத மாதிரியும், நீங்கள் உண்மையாகவே இருந்தாலும் உங்களை போலியான நபர்கள் என சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்ச்சி நடந்துச்சு. அதுலேருந்து எப்படா வெளியே வருவோன்னு காத்திருக்கீங்க. கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிம்போம்ல. அதே மாதிரி கிரகங்கள் கொடுக்கின்ற தாக்கங்கள் எல்லாமே உங்களை பக்குவப்படுத்துவதற்காகவே. இதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி சமாளிக்க முடியல. இந்த சூழ்ச்சி, இந்த என்ன சொல்கிறேன்னா ஒரு பகை, இந்த போராட்டம், கூட இருக்கவங்களுடைய துரோகம், இதெல்லாம் சமாளிக்க முடியலன்னு மட்டும் நினச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், நட்சத்திரம் இதை மட்டும் அனுப்பிவிடுங்க. ஏன்னா நீங்கள் பூர நட்சத்திரமாக இருக்கணும், ஓகேவா? அப்படி இருந்தால் எனக்கு என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இந்த ஒரே ஒரு விஷயம், ஏமாற்றம், ஓகேவா, துரோகம், நீங்கள் அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு உங்களுக்கான வழிபாடு உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் அதை மனசார பண்ணணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடுங்கிறது கோச்சார கிரகங்களை வைத்து இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு என்ன சொல்லுதோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ அதை ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களோட கடமை.
ஓகேவா? நீங்கள் கீழே நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. உண்மையாகவே அந்த நிலை இருந்துச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி உங்களை ஏமாற்றினாங்க அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. அதற்கான ஒரு சரியான தீர்வு, அதற்கான சரியான ஒரு வழிபாடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அதை தாண்டி நம்முடைய சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் ஒர்க் பண்ணிக்கிறீங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்றவாறு உங்களால் எவ்வளோ தூரம் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெற்றி பெறலாம். உங்களுடைய அலுவலக பணியில் உள்ள பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே வெளியேற போது, நிம்மதி கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது. நீங்கள் மறக்காமல் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணிடுங்க. இந்த மாதத்தில் வருகிற, அதாவது புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 புதன்கிழமையாவது நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு மறக்காமல் போங்க, மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. சிம்மராசிக்காரங்க இது அத்தனை பேருமே பண்ணலாம். ஓகேவா? பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் தனி வழிபாடு சொல்கிறோன்னோ, ஆனால் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க அத்தனை நபர்களுமே நம்மளுடைய பெருமாளை போய் மனசார நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு, தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மிகப்பெரிய அங்கீகாரத்துக்குரிய செயல்பாடாக ஒரு அந்யோன்யமாக நீங்கள் வாழ்வீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தடையில்லாத ஒரு சூழ்நிலை, மன அழுத்தத்திலிருந்து விடிவு காலம். அதே போல் உங்களை விட வயது குறைந்த உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட பேச மாட்டேன், உங்களை பார்க்கவே மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சு போன நிலையில் இருந்தால் கூட இந்த மாதம் அவர்கள் உங்களிடம் என்ன சொல்கிறதுனா மன்னிப்பு கேட்டு அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, அன்பாக பேசுவாங்க, பாசமாக பேசுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்படும். உறவுகளில் உள்ள வேற்றுமை, அதே போல் பிரிவு எல்லாமே தகுடு புகுடியாகி என்னாகும், இணையக்கூடிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.